தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் திருநங்கைகள் அட்டகாசம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திருவண்ணாமலை ஒரு ஆன்மீகத்துக்கு பெயர் பெற்ற ஒரு சுற்றுலா ஸ்தலம் என்று சொல்லலாம், ஆன்மீக ஸ்தலம் என்று சொல்லலாம். திருவண்ணாமலையில் ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசைக்கு கிரிவலம் நடைபெறும். அந்த கிரிவலம் நடைபெறுகிற பாதை அன்று பாதுகாப்பு போடப்பட்டிருக்கும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கிரிவலம் வருவார்கள். மிகுந்த பக்தியோடு அவர்கள் வருவார்கள். பக்தர்கள் வருகின்ற அந்த சாலையில் திருநங்கைகள் ஏறத்தாழ ஒரு ஐம்பது திருநங்கைகள் நின்று கொண்டு வருகின்ற பக்தர்களை தொந்தரவு செய்கின்றனர். அவர்களிடம் பணம் கேட்டு மிரட்டுகின்றனர், பணம் பறிக்கின்றனர், தலையில் கை வைத்து ஆசீர்வாதம் செய்வது போன்று சில்மிஷங்களில் ஈடுபடுகின்றனர். இளைஞர்களிடமிருந்து வலுக்கட்டாயமாக சட்டை பாக்கெட்டுக்குள் கையை விட்டு பணத்தை எடுக்கின்றனர். பெண்களுடைய மணிப்பர்ஸை பிடுங்கி வைத்துக்கொண்டு பணத்தை செக் பண்ணுகின்றனர். இவ்வாறு கிரிவலப்பாதையில் கலந்து கொள்கின்ற பக்தர்களுக்கு ஒரு ஐம்பது திருநங்கைகள் இடையூறு செய்கின்றனர். கிரிவலப்பாதையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டும். அங்கு கிரிவலம் வருகிற பக்தர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும். திருநங்கைகளின் அடாவடித்தனத்தை தட்டு தடுத்து நிறுத்த வேண்டும். திருவண்ணாமலை காவல்துறை இதில் கவனம் செலுத்த வேண்டும். கிரிவலம் வருகின்ற பக்தர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பு வழங்க வேண்டும்.